ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீனிவாச பெருமாளை அனைவரும் ஏழுமலையான் என்று அழைக்கின்றோம். ஸ்ரீனிவாசன், கோவிந்தன், வெங்கடாச்சலபதி என்று பல பெயர்கள் கொண்ட திருமலைநாதனுக்கு ஏழுமலையான் என்று பெயர் வர என்ன காரணம் என்று தெரியுமா? ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு 7 மலைகள் உள்ளது. ஒவ்வொரு மலையின் பெயரிலும் ஓர் அர்த்தம் உள்ளது. 7 மலைகளை கொண்டுள்ளதால் ஏழுமலையான் என்று அனைவரும் அன்புடன் அழைக்கின்றோம். இந்த 7 மலைகளை பற்றி நாமும் தெரிந்து கொள்வோம். ஒன்றாம் மலை. வேம் என்றால் பாவம், கட என்றால் நாசமடைதல். பாவங்களை போக்கும் மலை என்பதால் இந்த மலைக்கு வேங்கடமலை என்று பெயர். இம்மலையில் வெங்கடாச்சலபதியாக மகாவிஷ்ணு காட்சி தருகிறார். இரண்டாம் மலை. பெருமாளின் அவதாரத்திற்காக ஆதிசேஷன் மலையாக வந்தார். அவதாரத்திற்காக வந்த ஆதிசேஷன் பெயரால் சேஷமலை என்று அழைக்கப்படுகின்றது. மூன்றாம் மலை. வேதங்கள் அனைத்தும் இங்கு மலை வடிவில் தங்கி எம்பெருமானை பூஜித்தன. எனவே இது வேதமலை என்று அழைக்கப்படுகின்றது. நான்காம் மலை. சுவாமியை வணங்க வந்த கருடாழ்வார் வைகுண்டத்திலிருந்து ஏழுமலையை எடுத்து வந்தார். அதனால் இந்த மலை கருடமலை என பெயர் பெற்றது. ஐந்தாம் மலை. விருஷபன் என்ற அசுரன் சுவாமியை வணங்கி மோட்சம் பெற்றதால் இம்மலைக்கு விருஷமலை என பெயர் வந்தது. ஆறாம் மலை. ஆஞ்சநேயரின் தாய் அஞ்சனை தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆதிவராகரை வேண்டி தவம் இருந்தாள். அதன் பயனாக ஆஞ்சநேயரை பெற்றாள். இவளது பெயரில் ஏற்பட்ட மலை அஞ்சனமலை எனப்படுகின்றது. ஏழாம் மலை. ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் இடையே போட்டி ஏற்பட்ட போது மகாவிஷ்ணு நடுவராக இருந்தார். இருவரும் பலத்தில் சமமானவர்கள் என்று தீர்ப்பளித்தார். இதனால் வாயுவும் ஆதிசேஷனும் ஆனந்தம் அடைந்தனர். இதன் காரணமாக இந்த மலைக்கு ஆனந்தமலை என்று பெயர் வந்தது. இந்த 7 மலைகளின் காரணமாக திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு ஏழுமலையான் என்ற பெயரும் வந்தது. இப்போது தெரிந்ததா ஏன் வெங்கடாச்சலபதிக்கு ஏழுமலையான் என்ற பெயர் வந்ததென்று? ஓம் நமோ நாராயணாய. கோவிந்தா கோவிந்தா. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.